அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பதிவு, இன்று புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை. இந்த இரண்டு பொருட்களை வாங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து அதன் பிறகு நீங்கள் அந்த பொருளை ஒரு பொருளை எடுத்துகிட்டு போய் கோவிலில் நீங்கள் தானமாக கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அது என்ன அந்த பொருள் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோவை ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே இந்த ஒரு பொருளை வாங்கணும். அது என்ன அந்த பொருள் அப்படின்னா வெல்லம். இன்னொரு பொருள் அப்படின்னா கல்லுப்பு. இந்த ரெண்டு பொருளையும் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் பூஜை பண்ணுங்க. தீப தூப ஆராதனைகள் காமிங்க. வெல்லம் எதுக்காக வாங்க சொல்லியிருக்கேன் அப்படின்னா கடன் சுமைகள் வெல்லம் போல கரையணும், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சீக்கிரமாக கரைஞ்சு போகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வெல்லம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். ஒரு சின்ன கட்டி அளவாவது வெல்லம் வாங்கிக்கோங்க. வாங்கினதுக்கப்புறம் அந்த வெல்லத்தை அப்படியே விட்டுருங்க. அடுத்த சனிக்கிழமை அர அடுத்த புரட்டாசி சனிக்கிழமைக்குள்ளே அந்த வெல்லத்தை என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் கொண்டு போய் அது தானமாக கொடுங்க. தானமாக கொடுங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன கட்டி வெல்லம் இருந்தால் எடுத்துக்கோங்க தனியாக. எடுத்துட்டு நிச்சயமாக எல்லா பெருமாள் கோயிலையும் குளங்கள் இருக்கும். அந்த குளத்தில் உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ அந்த பிரச்சனை சீக்கிரம் வெள்ளம் போல் கரையணும். கடன் சுமை இருக்குது அப்படின்னா கடன் சுமை காணாமல் போகணும் அப்படின்னு சொல்லி அந்த குளத்தில் விட்டுருங்க. அதே போல் கல்லுப்பு இருக்கு இல்லையா, கல்லுப்பை நீங்கள் உங்கள் வீட்டு தேவைக்காக உபயோகப்படுத்திக்கலாம். கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியோடைய ஒரு அம்சம். ஸோ அதனால் கல்லுப்பை வந்து நீங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் பூஜை பண்ணிவிட்டு அதை நீங்கள் பூஜைக்காக ஒவ்வொரு நாளும் நீங்கள் கல்லுப்பு தீபம் ஏற்றலாம், க சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அதாவது உங்கள் வீட்டில் பணம் பெருகிறதுக்காக கல்லுப்பை நான் வாங்க சொன்னேன். கல்லுப்பை வீட்டிலே வச்சுக்கலாம். வெல்லம் மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும்னா வீட்டில் இன்றைக்கி வாங்கிட்டு வந்து வச்சு நீங்கள் அடுத்த புரட்டாசி சனிக்கிழமைக்குள்ளே நீங்கள் அதை கொண்டு போய் தானம் கொடுத்து ஒரே ஒரு சின்ன துண்டு அளவு எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஆற்றுலையோ குளத்துலேயோ நீங்கள் கரைச்சி விட்டுறலாம். இது செய்யறதுனால உங்களுடைய பிரச்சனைகள் காணாமல் போகும் அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்குது. மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளை பார்க்கும் பொழுது உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.